என்னங்க. வள்ளுவர் குலஜோதிடர் ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். சனிப்பெயர்ச்சி, அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியாகிறார். 29ஆம் தேதி 3வது மாதம், அடுத்த மாதத்தில் 2025 இந்த வருஷத்தில் பயிற்சியாகிறார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. 4ஆம் பாதத்துக்கு மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். குருவுடைய நட்சத்திரத்துக்கு பயிற்சியாகிறார். அதனால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கு, மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, மகர ராசிக்கு சந்திரனுக்கு மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான். வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும். வீரியம், வெற்றி, விஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அரசர்கள்லாம் வந்து முடிசூடன பிற்பாடு, அரசர்கள் ராஜகுமாரர்களாக இருக்கும் பொழுது ராஜகுமாரர்களுக்கு ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்த பிறகு அதாவது 8 திசையும் சென்று விஜயம், அதாவது திக் விஜயம் செய்வாங்க. திக் விஜயம் அப்படின்னு சொன்னால் 8 திக்களையும் சென்று நான் தன்னை சுற்றி இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் சென்று போர் செய்து ஜெயிச்சு வர்றதுக்கு பேர் திக் விஜயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு ராஜாவுக்கும் இது செய்தே ஆகணும். அதாவது எத்தனை வயசுல முடிசூடனாலும் சரி, 14 வயசுல முடிசூடினாலும் சரி, 15 வயசுல முடிசூடனாலும் சரி, ராஜாவாக அவருக்கு பட்டாபிஷேகம் சூடிவிட்டால் அவர்கள் வந்து திக் விஜயம் சென்று வர வேண்டும் அப்படிங்கிறது ராஜாக்களுக்கே உரிய ஒரு வீரத்தை நிலைநாட்டக்கூடியது. வீரத்தை நிலைநாட்டக்கூடியது, தன் திறமையை நிலைநாட்டக்கூடியது. இந்த தன் திறமையை நிலைநாட்டக்கூடியவர்கள், தன் திறமையை நிலைநாட்டக்கூடிய இடம், தன் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய இடம், தன் திறமைக்கு அங்கீகாரம் பெறக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா இந்த 3ஆம் இடம் தாங்க. அந்த 3ஆம் இடத்துக்கு தான் வீரியம், வெற்றி, விஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. வீரியம், வெற்றி, விஜயஸ்தானம். இந்த வீரியம், வெற்றி, விஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். பொதுவாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வந்தாலும் சரி நல்லதவே செய்வார். சனி பகவானை பொறுத்தவரை நல்லவர் தான். ஆனாலும் ஒரு சில ராசிகளுக்கு அவருடைய தாக்கம் தாக்கு பிடிக்க முடியாதனால கெட்டவராக தெரிகிறார். இந்த கெட்டவர் மூன்றாம் இடத்தில் வீரியம் விஜயம் ஸ்தானத்தில் போகும் பொழுது நல்லதவே கொடுக்கிறார். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வர்றதால் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். இதுவரைக்கும் நீங்கள் வந்து மகர ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இதுவரைக்கும் வேலை ரீதியாகவும் சரி, வேலைக்காகவோ அல்லது திருமணத்துக்காகவோ முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. ஒரு 4-5 தடவை முயற்சி செஞ்சுட்டேங்க, ஆனாலும் கை வந்து சேர மாட்டேங்குது. அப்படிலாம் இருந்தாலும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்த முயற்சிக்கு முழுமையாக வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். வீரியம் விஜயம், வீரியம் வெற்றி விஜயஸ்தானத்தில் சனி பகவான் இதுவரைக்கும் நீங்க செய்த முயற்சிக்கு பலன் அளிக்கக்கூடியவராக வருகிறார். சனி பகவான் நல்லதவே செய்கிறார், நல்லதவே செய்வார். மகர ராசியில் 3 நட்சத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா சூரியனுடைய திசையில பிறந்திருப்பீங்க. சூரியனுடைய திசையில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா முதல் முறையாக முதல் சுற்றாக சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றார் அப்படின்னா 30 வயசுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ராகுடைய திசை தான் ஆரம்பிச்சிருக்கும். ராகுடைய திசையில தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ ராகுடைய திசை போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி இவர் வந்து காலபுருஷ தத்துவப்படி கர்ம தர்ம தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, வீரிய வெற்றி ஸ்தானத்துக்கு கோச்சார ரீதியாக வந்திருக்கிறார். ராகு திசை உங்களுக்கு நடக்குது. அதனால தொழில் சம்பந்தப்பட்டு தொழில் சார்ந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் வர்றதுக்கு அதிகம் இருக்கு. முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இடமிட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நல்லதே நடக்கும். இரண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி திசை ஆரம்பிச்சிருக்கும். சனி பகவானுடைய திசை ஆரம்பிச்சிருக்கும்.
இந்த காலகட்டங்கள்லையும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும், கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. உங்கள் வீட்டு பக்கத்தாடி எல்லை சாமி இருக்கும், கருப்பணசாமி, ஐயனார் சாமி அப்படிங்கிற மாதிரி எல்லா சாமிகள் இருந்தாங்கன்னா அந்த தெய்வத்துக்கு பாதம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கோங்க. கெண்டைக்கால் மட்டும் பாதம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதை வாங்கி அந்த சாமி கும்பாபிஷேகம் அன்னைக்கு கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி பாதம் செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டுதல் வச்சுட்டிங்கன்னா இந்த மூட்டு வலி, கால் வலியெல்லாம் வராது. அவ்வளோக்காக பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காது. சனி திசை தான் நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கும். தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் பணம் வர வரும். உறவுகள் ரீதியான இருக்கிற பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீர்ந்து நல்ல முறையான ஒரு உங்களுடைய திறமைகளை உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உணர்ந்து கொள்ளும் வருஷமாக இந்த வருஷம் அமையும். நல்லதே நடக்கும். திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார். முதல் சுற்றாக சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்திரனுடைய திசையில பிறந்திருப்பீங்க. இப்ப நடக்கிற திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுடைய திசை ஆரம்பிச்சிருக்கும். ராகுடைய திசையில போயிட்டு இருக்கும். இந்த ராகுடைய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை வெளிநாட்டுக்கு போகிற போது கொஞ்சம் அந்த பேப்பரெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா சந்திரனுடைய திசைனால மனம் ரீதியான சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போகலாமா வேண்டாமா, எப்படி இருக்குது, அந்த மாதிரிக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு எந்த மாதிரி வேலை எப்படிங்கிறத பார்த்துட்டு போயிட்டு வாங்க. கடல் சார்ந்து கடல் கடந்து வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உள்ளூருக்குள்ளேயே இருக்கிறீங்க அப்படின்னா கூட இடமிட்டு இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடமிட்டு இடம் மாறி வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட இடமிட்டு இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நல்லதே நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் எந்த வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த வேலை கைவந்து சேரக்கூடிய காலமாக இது அமையும். நல்லதே நடக்கும். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் சுற்று 60 வயசுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி திசை ஆரம்பிச்சிருக்கும்.
சனி திசை ஆரம்பிச்சிருக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வீரியம் விஜயம் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் வந்து கால புருஷ தத்துவப்படி தர்ம கர்ம தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் வந்து இப்போ வீரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது நல்லதைத்தான் கொடுப்பார். அவருடைய அதிகம் அந்த தாக்கங்கள் வந்து வராது. அதுக்கு பதிலாக நல்லதுதான் நடக்கும். அதனால நல்லதே கிடைக்கும். இது வரைக்கும் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேலைக்கு போகணும், ஆனால் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, வேலை அமைய மாட்டேங்குது, இதெல்லாம் இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கு கை வந்து சேரும். நீங்கள் முயற்சி பண்ணின வேலை உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக அமையும். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா, மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா முதல் சுற்றாக சனி பகவான் வருகிறார் அப்படின்னா 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க. அவிட்ட நட்சத்திரம்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ முதல் சுற்றாக வருது சனி பகவான் அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்கு அப்படின்னா குருவுடைய திசை நடக்கும். குருவுடைய திசை நடக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில் இது வரைக்கும் நீங்கள் வந்து வெறும் ஒரு நம்பராக வேலை செய்து கொண்டிருந்தாலும் மேனேஜராக வேலை செய்யக்கூடிய ஒரு 4 பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். இந்த சனி பயிற்சியால் ஒரு 4 பேர்த்த வச்சு நீங்கள் வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பிஸ்னஸ்லையும் வந்து நீங்கள் ஒரு 4 பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் அமைச்சு கொடுக்கும். வீடு வாங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வீடு வாங்குங்க, அது சட்டுன்னு அமைஞ்சிரும். நல்ல வீடாகவே இருக்கும், ஆனால் கொஞ்சம் பழைய வீடு அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிங்கன்னா சட்டுன்னு அமையும். புது வீடு அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் பழைய வீடுன்னு முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு அமைஞ்சிரும். முயற்சி பண்ணி பாருங்கள். கோவில் பக்கத்தாடி இல்லை கோவில் சார்ந்து வீடு இருக்கான்னு பாருங்கள், அதுவும் சட்டுன்னு அமைஞ்சிரும். இந்த மாதிரி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் உங்களுக்கு இரண்டாம் சுற்றாக சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்துக்கு வீரியம் விஜயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுக்குள்ளே இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. இரண்டாம் சுற்றாக வருகிறார் அப்படின்னா நீங்கள் 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, 55 வயசு, 56 வயசு, இந்த மாதிரி 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய திசை நடக்கும். புதன் பகவானுடைய திசை நடக்கும். இந்த புதன் பகவானுடைய திசை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் அமைச்சு கொடுக்கும். அதிலெல்லாம் எந்த சந்தேகம் கிடையாது. இடம், வீடு, வாகனம் எல்லாமே அமைச்சு கொடுக்கும். ஆனால் இந்த புதன் திசையில் மட்டும் முழுமையாக பணத்தை கொடுத்து பத்திரம் பதிவு பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக பாதி பணத்தை கொடுத்துட்டு பாதி பணம் வந்து மாதம் மாதம் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு தான் ஒரு அக்ரிமெண்ட் போட முடியும். அந்த மாதிரிக்கு பாதி பணம் உங்களுடைய பணமாகவும் பாதி பணம் கடனாகவும் வந்து சேரும். அளவுக்கு மீறி கடன் வாங்காதீங்க, அளவோட கடன் வாங்குங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதுவரைக்கும் நீங்கள் வந்து வேலை செய்யணும், வேலைக்காக நான் பணத்துக்கு எழுதி போட்டிருக்கேன், இந்த பணம் வந்துச்சுன்னா நான் அந்த வேலையை தொடங்கலான்ட்டு இருக்கேன் அப்படிலாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் கம்மியாக வாங்குங்க. அதே போல் உங்கள் வீட்டில் உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் கூட பிறந்த கடைசி தம்பி, கடைசி தங்கை இவர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் மகள் அல்லது உங்கள் மருமகள் இவர்கள் வந்து வளகாப்பு சீர் செய்யக்கூடிய, உங்கள் வீட்டில் வளகாப்பு சீர் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சுபகாரியங்கள் நடக்கும். இந்த வருஷம் இந்த மகர நட்சத்திரக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு, மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும், நல்லதே நடக்கும். உங்கள் குலதெய்வத்துடைய அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய அருளாலும் நான் வணங்கும் எம்பெருமான் சிவனுடைய அருளாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். காலபைரவருடைய அருளாலும் காலத்தை நன்றாகவே உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பார் எம்பெருமான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.